5000 ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு வாங்குறதுக்கு தெரியுமா? நீங்கள் இழப்பது 50 லட்சம் ரூபாய்.
இந்த வீடியோ அன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. 5000 கொடுத்தா நீங்க வாங்கிக்கிறீங்க, அதன் மூலமாக 50 லட்சத்தை நீங்க இழந்துட்டு வரீங்க அப்படின்னு பெரிய டுபாக்கூர் மாதிரி, பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி மலஹாசன் பயங்கரமா பேசினாப்ல. இப்படி பேசின மலஹாசன் எங்கேயா இருக்காப்ல?
அவன் செத்துட்டான்டா.
சேச்சே, அப்படியெல்லாம் நடந்திருக்காது. அவர் இன்பாவோட பேரன் வரைக்கும் சொம்படிக்காம இந்த உலகத்தை விட்டு நிச்சயமாக போக மாட்டாரு. மலஹாசனோட இந்த வீடியோ திமுக 5000 அறிவிச்சாங்கல்ல, அன்னையில இருந்து பட்டி தொட்டி எங்கும் காரை துப்பி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க.
5000 ரூபாய் கொடுத்தா வாங்கிடலாம்னு வாங்குறதுக்கு தெரியுமா? நீங்கள் இழப்பது 50 லட்சம் ரூபாய்.
அதுலயும் பாத்தீங்கன்னா டாடி முன்னேற்ற கழகம் திமுக பட்ஜெட்டை வெளியிடுறேன் அப்படின்னு சட்டப்பேரவைக்குள்ள வந்தாங்க. சட்டப்பேரவைக்குள்ள வந்தோடனே அவங்களுக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா ஏடிஎம்கேவே சேர்ந்த எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே கையில் ஒரு பத்திரிகையோட வந்தாங்க. அந்த பத்திரிகையில என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, இன்றைக்கு பட்ஜெட் வெளியிடும் விழா கிடையாது, இன்று காது குத்தும் விழா. தமிழக மக்களுக்கு திமுக தினம் தினம் ஒவ்வொரு நாளும் 4.5 வருஷமா தொடர்ந்து காது குத்திட்டு வராங்க. இவங்க பட்ஜெட் அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு காதை தான் குத்திட்டு வராங்கன்னு ஏடிஎம்கே சார்பாக ஒரு பத்திரிகையை தூக்கிட்டு வந்தாங்க. அது இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் மிகவும் பாராட்டை பெற்ற விஷயமா போயிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அதற்காக ஒரு பாடலையே தமிழக இளைஞர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் செம வைரலா போயிட்டு இருக்கு.
எஜமா குத்துங்க குத்துங்க.
அதுலயும் பாத்தீங்கன்னா நிதியமைச்சர் தங்க தென்னரசு அவர் பட்ஜெட் உரையை தொடங்கின போதே இந்த பட்ஜெட் எதுக்கும் லாயக்கில்லாத பட்ஜெட், இந்த பட்ஜெட் மூலமாக தமிழக மக்களுக்கு திமுக காதை தான் குத்த போறாங்க அப்படிங்கிறத ஏடிஎம்கே காரவங்க சொல்லல, பிஜேபி காரவங்க சொல்லல, திமுக காரவங்க குறிப்பா உதயநிதி ஸ்டாலினே தன்னுடைய செயல் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்காரு. ரொம்ப கிளியரா நியூஸ் ஜே போட்டோவை ரொம்ப கிளியரா வெளியிட்டு அம்புக்குறியெல்லாம் போட்டு காட்டியிருக்காங்க பாருங்க. படிக்கிறேன் கேளுங்க. இரவினில் ஆட்டம், பகலினில் சட்டமன்றத்தில் தூக்கம். திமுகவின் வாரிசு அமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதியும் நெசவுத்துறை அமைச்சர் காந்தியும் சட்டப்பேரவையில் தூங்கி வழிந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல் அப்படின்னு நியூஸ் ஜே படத்தை போட்டு ஒரு செய்தியை போட்டோன்னே எங்க பார்த்தாலும் இந்த புகைப்படம் தான். சோசியல் மீடியாவை துறக்கவே முடியல. எங்க பார்த்தாலும் உதயநிதி ஸ்டாலின் நேரா மல்லாக்காவை படுத்து விட்டத்தை பார்த்த காட்சிகள் தான் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த லட்சணத்துல தான் திமுகவோட பட்ஜெட்டே இருக்கு அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலினே சொல்லாம சொல்லிட்டாப்ல. இப்படி உதயநிதி ஸ்டாலினோட தூக்க வீடியோ ஒரு பக்கம் வைரலா போயிட்டு இருக்கல, உதயநிதி ஸ்டாலின் இப்படி தூங்குவார் அப்படிங்கிறத இபிஎஸ் முன்னாடியே கணிச்சாரான்னு தெரியல. அவர் ஒரு நாளைக்கு முன்னாடியே பிரச்சார கூட்டத்துல இதை பாட்டாவே பாடியிருக்காரு.
இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். ஒரு பாடல் வருது. அது மாதிரி இன்று இருக்கின்ற துணை முதலமைச்சர் நாட்டு மக்களையே பார்க்காத முதலமைச்சர்.
இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம்.
இப்படி தூங்கி கொரட்டை விட்டு தமிழக மக்களுக்காக காது குத்தி திமுக வெளியிட்ட டாடி முன்னேற்ற கழகம் வெளியிட்ட பட்ஜெட்ல தமிழக மக்களுக்காக என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, சும்மா 4,66,000 ரூபா. என்னது 4,66,000? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் டாடி வந்து அப்படியே தமிழக மக்களுக்காக எடுத்து கொடுக்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஒவ்வொரு தமிழனோட குடும்பத்தை வச்சு 4,66,000 ஒரு குடும்பத்தோட மேல கடனை வாங்கி வச்சிருக்காங்க. நம்மளுடைய குடும்பத்தை அடமானமா வச்சு திமுக அரசாங்கம் கடனா வாங்கி குமிச்சு வச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த திமுக காரவங்களோட வாய் கொழுப்பு இருக்க, உத்தரப்பிரதேசத்துல வளர்ச்சியே கிடையாது. அங்க பாத்தீங்கன்னா புல்டோசர் ஆட்சி நடக்குது, அங்க பாத்தீங்கன்னா காவி ஆட்சி நடக்குது, முதலமைச்சர் காவி உடையோட இருக்கிறாரு. அதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா அப்படின்னு இங்க இருந்துட்டு நக்கல் நையாண்டியோட பேசுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட காவி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தோட நிர்வாக திறமை எப்படி தெரியுமா இருக்கு? 2026-27 இப்ப திமுக அரசாங்கம் பட்ஜெட் வெளியிட்டாங்கல்ல, அதே போல உத்தரப்பிரதேச அரசாங்கம் பட்ஜெட் வெளியிட்டிருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேச அரசாங்கம் 64,457 கோடி ரூபா லாபத்துல பட்ஜெட் போட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச மக்களோட தலையில எந்தவித கடனும் இல்லாம பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. ஆனா உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு காவி முதலமைச்சர் அப்படின்னு கிண்டல் பண்ண இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட பட்ஜெட்டோட லட்சணத்தை பார்த்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி இருக்கும். அதுலயும் இவங்க என்ன தெரியுமா வாய்க்கிலே பேசுவாங்க, எங்களுக்கு போட்டி இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்கள் கிடையாது, எங்களுக்கு போட்டியே உலக நாடுகள் தான், அதுவும் சாதாரண நாடுகள் கிடையாது, அமெரிக்கா ஜப்பானை போன்ற வல்லரசு நாடுகள் தான் எங்களுக்கு போட்டி அப்படின்னு வாய்க்கிலேயே பேசி இன்னைக்கு அவங்களுடைய லட்சணம் அம்பலப்பட்டு கிடக்கு. உத்தரப்பிரதேச அரசாங்கம் 64,457 கோடி ரூபா தன்னுடைய மக்களுக்காக லாபத்தில் பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் நம்மளுடைய டாடி அரசாங்கம் 48,696 கோடி ரூபா நஷ்டத்தில் பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு குடும்பத்தோட தலையிலையும் 4,66,000 ரூபாயை கடனை வச்சுப்புட்டு என்ன பேச்சு என்ன பேச்சு, இப்படி வாயாலேயே வடை சுட்டு நாங்க இப்படி பட்ஜெட்டை போட்டிருக்கோம் இப்படி பட்ஜெட்டை போட்டிருக்கோம் அப்படின்னு தமிழக மக்களை காது குத்தலாம் அப்படின்னு நினைச்ச திமுகவை Annamalai அவர்கள் பஞ்சராக்கியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கடந்த 5 ஆண்டுகளாக தமிழக மக்களை ஏமாற்றி வந்த திமுக அரசு தனது கடைசி பட்ஜெட் உரையிலையும் பொதுமக்களை ஏமாற்றுவதை விடவில்லை. கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் தமிழக மக்களை காரணம் காட்டி கடனை வாங்கியிருக்கீங்க. ஆனா இங்க இருக்கின்ற ஒரு பிரச்சனையும் இன்னும் தீரவே இல்லை. செவிலியர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, ஊனமுற்றோர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, ஃபுல்லா போராட்டமா இருக்கு. அவங்களுக்கான எந்த விஷயத்தையும் இவ்வளவு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியும் ஏன் திமுக அரசாங்கம் பண்ணவே இல்லை அப்படின்னு Annamalai அவர்கள் யதார்த்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பங்கமா திமுக அரசாங்கத்தை கலாய்ச்சி விட்டுருக்காரு. படிக்கிறேன் கேளுங்க. நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் அவசர அவசரமாக பட்ஜெட் அறிக்கையை வாசித்தே பார்த்தால், அப்பாடா, இதை விரைவில் முடித்து விட்டால் இனி எப்போதும் நமக்கு இந்த பட்ஜெட் அறிக்கை வாசிக்கும் தொல்லை இருக்காது, எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து பொழுதுபோக்கலாம் என்கின்ற நிம்மதி பெருமூச்சை தான் வெளிப்படுத்தியிருக்கின்றார். முதலமைச்சரின் தந்தை மறைந்த திரு கருணாநிதி அவர்களுடைய காலத்திலிருந்து திமுக வெளியிடுற எல்லா பட்ஜெட்லையும் நாங்கள் வந்து கூவத்தை சுத்தம் பண்றதுக்கு இத்தனை கோடி ரூபா ஒதுக்குறோம், நாங்கள் வந்து அடையாத்தை சுத்தம் பண்றதுக்கு இத்தனை கோடி ரூபா ஒதுக்குறோம் அப்படின்னு எல்லா பட்ஜெட்லையும் தவறாம அந்த காமெடி இடம் பெறும். ஆனால் இந்த பட்ஜெட்ல அந்த காமெடி இடம் பெறவில்லை என்பது எனக்கு மிகப்பெரிய அளவில் வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு Annamalai அவர்கள் பங்கமாக கலாய்ச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கடந்த ஆண்டு அடையாத்தை சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு 1500 கோடி ரூபாய் இதே திமுக அரசாங்கம் ஒதுக்குறாங்க. ஆனா அந்த பணம்லாம் எங்க போச்சு அப்படிங்கிறத Annamalai அவர்கள் கேள்வியை கேட்டிருக்காரு. ஆரம்பத்திலிருந்து எப்ப திமுகவோட ஆட்சியில கருணாநிதியோட ஆட்சி வந்ததோ அப்பையிலிருந்து ஒவ்வொரு பட்ஜெட்லையும் நாங்க வந்து 1000 கோடி 2000 கோடி, ஒரு ரூபா 2 ரூபா இல்ல, 1000 கோடி 2000 கோடி அப்படின்னு கூவத்தை சுத்தம் பண்றோம், அடையாத்தை சுத்தம் பண்றோம் அப்படின்னு தொடர்ந்து நிதி ஒதுக்குவாங்க. ஆனா இதுவரைக்கும் கூவம் நாறிக்கிட்டு தான் கிடக்கு, எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. அதே சமயத்தில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த உடனே கங்கையை சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை முன்னெடுத்து கங்கையை 4 வருடங்கள்ல சுத்திகரித்து காட்டினாரு. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் 40 வருடமாக கருணாநிதி காலத்திலிருந்து கூவத்துல பணத்தை கொண்டு போய் கொட்டோ கொட்டு கொட்டிட்டு இருக்காங்க. ஒரு ரூபா 2 ரூபா இல்ல, 1000 கோடி 2000 கோடி 3000 கோடின்னு தொடர்ந்து கொட்டிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் கூவம் நாறிக்கிட்டு தான் நடக்கு, இதுவரைக்கும் கூவம் நாறிக்கிட்டு தான் நடக்கு. இப்படிப்பட்ட பட்ஜெட்ல இருக்கின்ற இப்படிப்பட்ட குறைகளை பத்தி எந்த மீடியாக்களும் கொத்தடிமை மீடியாக்கள் பேச தயாரா இல்லாதனால மக்கள் இன்னைக்கு களத்துல இறங்க தொடங்கியிருக்காங்க. தூத்துக்குடி மக்கள் பெரிய முட்டையா போட்டு போஸ்டர் எடுத்து ஓட்டியிருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வெளியிட்ட இந்த பட்ஜெட்ல தூத்துக்குடிக்கு முட்டையா தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சரியான சம்பவத்தை பண்ணி போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க, போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி. இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஆனா பாருங்க, என்ன பிரச்சனை நடந்தாலும் திமுக செருப்பை சாணில முக்கி காங்கிரஸை சலுப்பு சலுப்புன்னு அடிச்சாலும், காங்கிரஸ் செருப்பை சாணில முக்கி திமுகவை சலுப்பு சலுப்புன்னு அடிச்சாலும் ரெண்டு பேரும் பிரியாம மானங்கட்ட பேரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேரத்துக்கு இடையில நம்ம பிளாஸ்டிக் சேர் திருமா என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, ஆட்சியில் பங்கு என்பது விசிகாவின் தொடர் கோரிக்கை, ஆனால் அதற்கான காலம் இப்போது கனியவில்லை. ஏன் கனியவில்லை? அறிவாலயத்திலிருந்து காந்தி நோட்டை எப்பெல்லாம் நீட்டிட்டு இருக்காங்களோ அது வரைக்கும் காலம் கனியாது. காந்தி நோட்டை நீட்டுறதை நிப்பாட்டின அடுத்த நொடியே காலம் கனியும் அப்படின்னு திருமாவளவன் ஒரு நாடகத்தை போடுவாப்புல. இன்னும் ஒரு சில விஷயத்தை பேசியிருக்காரு, படிக்கிறீங்களுங்க. இப்பொழுது அழுத்தி கேட்டால் அது தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கும் வலதுசாரிகளுக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும், இருந்தாலும் அதில் நாங்கள் பின்வாங்கவும் இல்லை. என்னையா இது மானங்கட்ட ஸ்டேட்மெண்டா இருக்கு. இந்த லெட்டர் பேடு விசிகவா இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா பயிலும் திமுக கிட்ட கட்சியை கொண்டு போய் அடகு வச்சுட்டாங்க. அடகு வச்சுட்டு இவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பிஜேபி உள்ள வந்துடும், அதனாலதான் கூட்டணியில் இருக்கும் அப்படின்னு மானங்கட்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் சேருக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சோரணை இருக்கா அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? 1000 ஆண்டுகள் நின்று பேசக்கூடிய சாதனைகளை 5 ஆண்டுகளில் செய்து முடித்திருக்கின்றோம். என்ன சாதனை அப்படி செஞ்சிட்டீங்க? என்ன சாதனை செஞ்சிட்டீங்க? ஒவ்வொரு தமிழனோட தலையிலையும் 4,66,000 கோடி ரூபா வந்து கடனை இறக்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு சாதனையாயா? இதெல்லாம் ஒரு சாதனையா? எங்க பார்த்தாலும் சாராய கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு, எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு, எங்க பார்த்தாலும் இதுதான். ஆனா என்னென்ன பில்டப் பார்த்தீங்களா? இதை பேசுறதுக்கு கொஞ்சம் கூட வாய் வந்து கூசலை பாருங்க. இதெல்லாம் நினைக்கல ரொம்ப வேதனையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா அவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தினமும் குளிர்ச்சியான மோர் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க, எங்களுடைய சம்பளத்தை கூட்டித்தாங்க, நாங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் கொடுங்க அப்படின்னு அவங்க வெயில் மழையில கடந்து போராடினாங்க. ஆனால் அவங்களெல்லாம் அடாவடித்தனமாக அடித்து கைது பண்ணிவிட்டு இப்போ மோர் கொடுக்குறேன், நாங்கள் இது கொடுக்குறேன் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு கேவலமான அரசாங்கமாக இந்த திமுக அரசாங்கம் இருக்கு. 2026 திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பலைன்னா இது போன்ற காமெடிகள், இது போன்ற வேதனைகளை ஒவ்வொரு தமிழனும் நிச்சயமாக எதிர்கொண்டே ஆக வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் இதே போன்ற வேதனைகளை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால 2026 திமுகவோட சாப்டரை க்ளோஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.